போய் அவளை ஏற்கனவே தெரிஞ்ச போலையும் இவ்வளோ காரியங்களெல்லாம் தெரிஞ்ச போலையும் அங்கே பேச தொடங்கினான். இவ பாவி, ஆண்டவர்கிட்ட பேச வேண்டியவா, அவன்கிட்ட பேச தொடங்கினான். அவனை பார்க்க தொடங்கினா, பேச தொடங்கினான். அதோட தீர்ந்து அவன் நுட்பமாக தந்திரமாக இந்த பழத்தை சாப்பிடப்படான்னு ஆண்டவர் சொன்னார் இல்லையா, செத்து போயின்னு சொன்னார் இல்லையா, சாகவே சாவதில்லை. இந்த பொய் தான் இவ்வளவு பெருசாச்சு. அப்படியா? ஏன் அப்படி சொன்னார் உங்களுக்கு தெரியுமோ? நீங்கள் கண்களெல்லாம் திறக்கப்பட்டு தெய்வத்தை போல் ஆயிரான்னு விழுந்தான். பார்க்கக்கூடாது, பார்க்க அந்த மரத்தை பார்க்க தேவையில்லை, பழத்தை பார்க்க தேவையில்லை. அது விலக்கப்பட்ட மரம், விலக்கப்பட்ட கனி. ஆண்டவர் வேண்டான்னு வைக்க சொன்னது, அதை பார்க்க ரொம்ப விசேஷமாக தெரியுது. ஓ, சாப்பிட்டா, ஓ கொண்டாவனையும் கொடுத்தான். கண்கள் திறந்து, என்ன திறந்து? அது என்ன கண்கள் திறக்கணும், பாவ கண்கள் அப்படி திறந்தது. அதுவரை எப்படி இருந்தார்கள்? ஆண்டவரால் மகிமையான வஸ்திரம் தரிப்பிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். மகிமையின் வஸ்திரத்தோடு இருந்தார்கள். பாவம் செய்தார்கள், ரெண்டு பேரும் எடுபட்டு போனது. நிர்வாணிகள் என்று அப்போதுதான் காணுகிறார்கள். இப்போ பாவம் இல்லாத சமயத்தில் அந்த வஸ்திரம் அவளுக்கு இருந்தது, இந்த மகிமையான வஸ்திரம் அது அவர்களை மறைத்து கொண்டிருந்தது. அவர்கள் எந்த ஒரு கேடுக்கு இடமில்லாமல் இருந்தார். பாவ கண்கள் திறக்கப்பட்ட உடனே மகிமையின் வஸ்திரம் போனது, அது எடுபட்டு போனது. ஓ, நம்ம நிர்வாணி அல்ல இருக்கிறோம். உடனே தத்தியிலெல்லாம் பறித்து தைத்து அங்கே உடுக்க ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் அவரு தெரியும். அது சாயங்கால வேளையில் அப்படியே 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 வந்தார். ஒளிப்பு, இங்கே இருக்கிறாய் என்று கூப்பிட்டார். அது நான் நிர்வாணியாக இருக்கிறேன் என்று ஒளிச்சிருக்கேன். இப்போ ஆண்டவர் கேட்டார், நீ நிர்வாணியாக இருக்கேன்னு இவன்கிட்ட சொன்னதை விளக்கிறதா மரத்தன் கனியை புசித்தாயோ? அதான் என்ன சொல்லார், நீர் எனக்கு மனைவியாக தந்துகிற இந்த ஏவாள், அவள் என்ன பறிச்சு போட்டான். ஏவாள் என்ன சொன்னான்? அது சாத்தான் வஞ்சிச்சு போட்டான்னு சொன்னான், ஏமாற்றி விட்டான். அவன் செய்த தப்பாக ஆண்டவரே, இந்த வார்த்தையை மீறின குற்றம் அல்ல, எங்களுக்கு இறங்குன்னு அல்ல, மாற்றி வைக்க தலையில் வைக்கியது. அப்பொழுது சாத்தானையும் இந்த ஏவாளையும் இந்த ஆதாமையும் விட்டு என்ன சொன்னார்? மூன்றாவது 15வது என்ன வாசிக்கிறோம்?
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பயம் உண்டாக்குவேன்.
அவர் உன் தலையை நசுக்குவார்,
அவர் உன் தலையை நசுக்குவார்,
நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார்.
நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஸ்திரீயின் வித்தா வெளிப்பட்டு சர்ப்பத்தின் தலையை நசுக்குவேன் என்பா சொன்னார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். ஆண்டவர் இவ்வளோ விசேஷமாக ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்து செய்தும் ஆண்டவர் விரோதிகளாக சத்துருக்களாக மாறினார்கள். சாத்தானுடைய வார்த்தையை கேட்டு அவனுடையவளாக மாறினார்கள். அவனுடைய வார்த்தையை கேட்டு அவனை கீழ்ப்படிந்து அவனுடையவளாக மாறினார்கள், அவனுக்குரியவளாக மாறினார்கள். முதலாவது ஒரு மீறுதலில் கீழ்ப்படியாமல் அவருடைய வார்த்தையை மீறி ஒரு பாவம் அவளுக்குள்ளே பிரவேசித்தது. அதற்கப்புறமாக தொடர்ந்து எல்லா பாவங்களும் உட்பட ஆரம்பித்தார்கள். முழுமையான பாவிகளானார்கள். அதில் முதலாக பிறந்ததான ஒரு மகன் காயின், அவன் கொலைபாதகனானான். சொந்த சகோதரனையே கொலை பண்ணினான். இப்படி அந்த எல்லா பாவங்களும் உட்பட்டு நாசமடைந்து போனார்கள். சந்ததியார் எல்லாரும் நாசமடைந்து போனார்கள். உலகத்தில் என்ன வேசித்தனங்களும் விபச்சாரங்களும் குட்டிவரிகளும் எல்லாம் தாராளமாய் பெருகினது. மோசமான கிரிகள், வேசித்தனங்கள், விபச்சாரங்கள் எல்லாம் தாராளமாக பெருகிவிட்டது. ஆதாம் ஏவாளும் பாவம் செய்யாதாலும் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் உலகம்? பாவமே இல்லா உலகமாக இருக்கும். எதற்காக ஆண்டவர் படைத்தார் என்பதாக மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2வது 15வது வாசிக்கிறோம்.
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்.
அவர் ஒருவனை அல்ல படைத்தார்,
ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்தது.
ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாக இருந்ததே.
பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
தேவபக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே.
தேவபக்தியுள்ள ஜனங்கள், பரிசுத்த ஜனங்கள், அவர்களை பெறும்படியாகத்தானே ஆண்டவர் எத்தனை பேரை உண்டு பண்ணலாம், படைக்கலாம். ஆனால் ஒருவனை படைத்தார், ஒருவனுக்கு ஒருத்தியும் படைத்தார். எதற்காக படைத்தார்? தேவபக்தி உள்ளதான பரிசுத்தமான ஜனங்கள் உலகத்திலே பெருக வேண்டாருக்காக. அவளோட சந்ததிகளும் கூட இந்த பரிசுத்தமான சந்ததியாக, தேவபக்தியுள்ள சந்ததியாக, தேவனுடைய பிள்ளைகளாக எப்பொழுதும் காணப்படும்படியாக சிருஷ்டித்தார். இது மாறினது. அவர்கள் பாவிகளானார்கள், பிள்ளைகளும் பாவிகளானார்கள்.
மூத்த மகனே கொலபாதகனானான். தொடர்ந்து சந்ததிகளெல்லாம் பாவிகளானார்கள். எல்லா பாவங்களையும் செய்ய ஆரம்பித்தார்கள். பாவத்தின் மேல் பாவம், அக்கிரமத்தின் மேல் அக்கிரமம், அநியாயத்தின் மேல் அநியாயம், பயங்கரமான பாவங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். தள்ளப்பட்ட தேவதூதர்கள் இங்கே வந்து பல வேண்டா காரியங்களை எல்லாம் நடப்பித்தார்கள். இன்னும் தேவகோபம் மூண்டது. ஆண்டவர் கோபம் உண்டாகி நோவாவின் காலத்தில் நோவா குடும்பம் 8 பேர் தவிர மீதி அவ்வளோ பேர் அடித்து விட்டார். ஆதாமின் சந்ததி என்று சொல்லப்படுகிற அந்த சந்ததியில் நோவா குடும்பம் தவிர மீதி அவ்வளோ பேர் அடிக்கப்பட்டு போனார். 8 பேர் தவிர மீதி எல்லாம் அடித்து விட்டார். அதுக்கப்புறமாக நோவா காலத்து ஒரு ஆபிரகாமை தெரிந்தெடுத்தார். அவனை ஊர் என்கிறதான கல்தேய தேசத்திலிருந்து கானான் தேசத்தை கொண்டு வந்தார். அவன் மூலமாக பழைய ஏற்பாடு சபையை ஸ்தாபித்தார். அதுக்கப்புறம் ஈசாக்கு, அதுக்கப்புறமாக யாக்கோபு. தான் முற்பிதாக்கள். ஆபிரகாம் அவன் ஆண்டவர் பயந்தான், ஆண்டவரை சிநேகித்தான், ஆண்டவருடைய சிநேகிதன் எண்ணப்பட்டான். ஆண்டவர் பயந்தான், ஆண்டவர் சிநேகிதன் எண்ணப்பட்டான், ஆண்டவர் விசுவாசித்து அவர் கீழ்ப்படிந்தான். அதன் மூலமாக என்ன, பழைய ஏற்பாட்டுள்ள சபை உலகத்தில் ஸ்தாபிதமாக அங்கு ஒரு இடம் உண்டானது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஈசாக்கை பலியிடும்படி ஆண்டவர் சொன்ன பிறகு அவனையும் கூட பலியிட போனான். ஆபிரகாம் குறித்த இடத்தில் கட்டை அடுக்கியாகிவிட்டது. அவனை கட்டி படுக்க வைத்தாகிவிட்டது. அவனை கொலை செய்யும்படியாக ஆயத்தப்படும் போது ஆண்டவர் தடுத்தார். இவர்கள்தான் என்ன சபையின் முற்பிதாக்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. யாக்கோபு 12 மக்கள். யாக்கோபு இன்னொரு பேர் இஸ்ரவேல். அவர்கள் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், அது கீழ்ப்படிந்து அப்படி நடந்து கொண்டே இருந்தார். அப்படி இருக்க 7 வருஷம் கொட்டிய பஞ்சம். அது யாக்கோபும் குடும்பத்தார் எல்லாம் அந்த கானான் தேசத்திலிருந்து எகிப்து தேசத்துக்கு போயிட்டே இருந்தது. அங்கே தங்கிவிட்டார்கள். அங்கு 430 வருஷம் முடிந்து இருந்தார்கள். அங்கே அடிமைத்தனத்துக்கு உள்ளானார்கள். ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். மோசேயின் மூலமாக விடுவித்து 10 கற்பனைகளை கொடுத்தார். நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்கள், பலி செலுத்துகிறதான முறை. ஒருவன் பாவம் செய்துவிட்டால், குற்றம் செய்துவிட்டால் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள். புறா குஞ்சுகளை பலி செலுத்துவார்கள், ஆடை பலி செலுத்துவார்கள், மாடை பலி செலுத்துவார்கள். முக்கியமாக இதற்காக இரத்தம் சிந்துதல் இல்லாமல் ஒரு மன்னிப்பு உண்டாகாது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. இரத்தம் சிந்தி தான் ஆக வேண்டும் என்பது ஆண்டவருடைய அடுத்த திட்டம், அவருடைய தீர்மானம். பாவங்கள் மன்னிக்கப்பட, சுத்திகரிப்படைய, சுத்தாங்கமுடைய, பரிசுத்தமுடைய, இதுக்கெல்லாம் பலிகள் தற்சமயம் அவர்களுக்கு ஒரு நிவாரணத்தை உண்டாகி கொண்டே இருந்தது. ஆனால் இது வந்து பூர்ணமான நிவாரணம் இல்லை.
தற்சமயம் அவளுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டானது. பழைய ஏற்பாட்டு சபையாருக்கு ஒரு பிரயோஜனமாக தான் இருந்தது. அவளுக்கு ஒரு விடுதலை உண்டானது, அவள் பாவ மன்னிப்பு உண்டானது, அவள் பாவத்தில் ஒரு விடுதலை உண்டானது. ஆண்டவருடைய சபையாராக, ஆண்டவருடைய பிள்ளைகளாக கொடுக்கப்பட்ட கற்பனைகளை கை கொண்டு ஆண்டவருடைய பார்வையில் தங்களை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகி கொண்டு காணப்பட்டார்கள். அது அவ்வளோ போதுமானதாக இருந்தது. ஆனால் நிலையான நிரந்தரமான ஒரு மீட்பு உண்டாக வேண்டுமானால் ஆண்டவர் பாடுபட்டுத்தான் ஆக வேண்டும், அவர் மரித்து தான் ஆக வேண்டும். ஆண்டவருடைய நீதி என்ன? குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்பது. அதான் குற்றவாளி பாவம் செய்தானா தண்டனை, யார் இல்லை. பொய் சொன்னாயா தண்டனை, களவு செய்யதாயா தண்டனை, பேசுதனா விபச்சாரமா, குட்டியா வெறியா, மந்திரவாதமா, ஏழு பேசெல்லாம் இருப்பதா, பில்லி சூனியமா, குறி சொல்லுவதா, குறி கேட்பதா, குற்றம், பாவம், தண்டனை. அந்த பாவத்தின் தண்டனை இவர்களுக்கு வராமல் அந்த தண்டனை இவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இவர்களுக்கு ஒரு மீட்பு உண்டு பண்ணி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அதற்காகத்தான் ஸ்திரீயின் வித்தா வெளிப்பட்டு சாதுடைய தலையை நசுக்கு என்பார் சொன்னார். அவனமாக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனை அவரே அனுபவித்து நமக்காக பாடுபட்டு சாத்தாவோட தலையை நசுக்கி விட்டார். அவர் பாடுபட்டு மரித்ததுனால மனுஷனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பாவத்தில் விடுதலை உண்டாகிறது, பரிசுத்த ஜீவன் உண்டாகிறது. இன்னும் பரிசுத்தாவியும் கூட தருகிறார். அவர் இந்த உலகத்தில் வந்து பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்த 50 நாளில் பரிசுத்தாவினை அனுப்பினார். பரிசுத்த ஜீவன் ஜீவ பலப்படுத்துகிறார், பரிசுத்தாவின் நடக்க பலப்படுத்துகிறார், ஆவிக்குள்ளாக நடத்துகிறார். எப்படி உண்டாகிறது? ஆண்டவரே, நான் பாவி, என்னுடைய பாவங்களுக்காக நீர் இந்த உலகத்தில் வந்தீர், எனக்காக பாடுபட்டீர், எனக்காக மரித்தீர், எனக்காக உம்முடைய ஜீவனை எல்லாம் கொடுத்தீர். நான் இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, உடைய பிள்ளையாக ஜீவிப்பேன், என்னுடைய பாவங்களை மன்னி தரல வேண்டும். ஆண்டவரே, என்னை ரட்சித்து உம்முடைய பிள்ளையாக மாற்ற வேண்டும், பாவத்திலிருந்து என்னை பூர்ணமான விடுதலை தர வேண்டும், பாவத்தை எனக்கு இருந்தான சொந்தத்தை மந்தத்தை நீக்கி என்னை விடுவிக்க வேண்டும் ஆண்டவரே என்று ஜெபம் பண்ணும்போது ரட்சிப்பை தருகிறார். ஆண்டவரே, என்னுடைய ரத்தத்தினாலும் கழுவி, உடைய ஆவியினாலெல்லாம் கழுவி, உம்முடைய விசேஷமான பரிசுத்தமான அனுபவத்தை, பரிசுத்த ஜீவ அனுபவத்தை என்னை தர வேண்டும் என்று ஜெபம் பண்ணும்போது பரிசுத்தமாக்குகிறார், கழுவுகிறார், சுத்திகரிக்கிறார், பரிசுத்தப்படுத்துகிறார், முற்றிலும் நல்ல ஆவிக்குரியவர்களாக மாற்றுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனை அவரே அனுபவித்து நமக்காக பாடுபட்டு சாத்தாவோட தலையை நசுக்கி விட்டார்.
அந்த வல்லமையை ஒழித்தார். அவருடைய பழைய வல்லமை எதுவுமே இல்லை. இப்பொழுது பிசாசுபடி அது இதெல்லாம் சொல்லுகிறார்கள். அக்காலத்தையும் இக்காலத்தையும் ரொம்ப வித்தியாசம். அவ்வளோ பயங்கரமாய் பிசாசு போராடி வந்தான். ஆண்டவர் பாடுபட்டு மரிப்பதற்கு முன் பகிரங்கமாக பிசாசை காணலாமா? வெறும் வேண்டா காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு போகிறத கண்ணால் காணலாமா? சாத்தாவோட தலையை நசுக்கி விட்டார். தலையை நசுக்கி விட்டார். தலை நசுங்கின பிறகு பின்ன வாயிலுள்ள வேலைகள் தான் இப்போ நடக்கிறது. என்னெல்லாம் உண்டு பண்ணி விடுகிறான் சாத்தான் பிசாசு. நோய்களை உண்டாக்கி விடுகிறான், பைத்தியத்தை உண்டாக்கி விடுகிறான், பொய் பேச ஏவி விடுகிறான், களவு செய்ய ஏவி விடுகிறான், குடிக்க ஏவி விடுகிறான், வேசித்தன விபச்சாரம் செய்ய ஏவி விடுகிறான். நாலு கேட்கப்போ, குறி கேட்கப்போ, ட்ராமா பாரு, அது பாரு, இது பாரு, அதை படி இதை படி ஏவுதல். மனுஷன் அதுக்கு அடிமைப்படுவான். அப்போ சண்டவழி 5வது அதிகாரம் 3வது என்ன வாசிக்கிறோம்? அப்போ சண்டபடிகள் 5வது அதிகாரம் 3வது என்ன வாசிக்கிறோம்?
பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன?
அனனியா சப்பீராள் ரெண்டு பேர் என்ன செய்தார்கள்? தங்களது நிலத்தை விற்றார்கள். விற்று அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு பாதத்தில் சமர்ப்பியை கொண்டு வந்தார்கள். முதல்ல அனனியா போனான், பிறகுதான் சப்பீரா வந்தான். கேட்டான், நீ இவ்வளோ தானே விற்று, இவ்வளோதான் விற்றது? அவன் பொய் சொன்னான். பொய் சொல்ல ஏவி விட்டான், பொய் சொல்ல தூண்டி விட்டான், ஏவி விட்டான் சாத்தான். இது நிரப்பினான், பொய் நான் நிரப்பினான். வாசிங்கள் திருப்பியும்.
பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து
ஆ ஆ நீ விற்றதான் அந்த நிலத்துக்கு சொத்துக்கு கிரயம் அல்ல விலையில ஒரு பங்கு நீ வஞ்சித்து வீட்டில் வச்சிருக்க இல்லையோ? வஞ்சித்து வீட்டில் வைத்து விட்டு
பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி
பரிசுத்த ஆவியிடத்தில் போய் சொல்லும்படி, அல்ல பரிசுத்த தேவனிடத்தில் போய் சொல்லும்படி
சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன?
சாத்தாவோட நிரப்பி போட்டான் இல்லையா? பொய்யினால் நிரப்பிட்டான் இல்லையா? சொல்லு, பொய் சொல்ல ஏவி விட்டான். அவன் போய் சொன்னான், அவன் செத்தான். எல்லாம் செத்துனா எல்லாரும். அப்புறம் சப்பீரா போனான், அவளும் இதே பொய்யை சொன்னான், அவளும் செத்து போனான். பொய் எவ்வளோ பாவம்னு தெரியுமா? அநேர் பொய்யெல்லாம் நிசாரமாக சொல்ல சும்மா சொல்லுகிறார்கள். சாத்தானை நிரப்புவது பொய் சொல்ல. இதுபோல் ஒவ்வொரு பாவத்தான் நிரப்புகிறான். ஒவ்வொரு பாவத்தினாலேயும் சாத்தான் என்ன செய்கிறான்? நிரப்பி விடுகிறான் இருதயத்தை. கண்கள் நிச்சயம் நான் நிரப்புகிறான். எவ்வளவு கண்கள் நிச்சயம் அங்கே உண்டாக்கிட்டான். ஓ, மரத்துக்கு சைஸும் அப்படிதான், அது கல்லற சைஸும் பழம் அதோட மேலே பாரு தின்னு. பரிசுத்தமான கண்களுடையதாக இருந்தார். அந்த பரிசுத்தமான கண்கள் அடைபட்டது, பாவ கண்கள் திறக்கப்பட்டது. மகிமையின் வஸ்திரத்தால் ஆண்டவர் உடுத்து வைத்திருந்தார். அது அங்கே போனது, அவ்வளவுதான். நிர்வாணிகளானார்கள். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே மருமகளை ரட்சிக்கும்படியாக வந்தார். ரட்சகர் பிறந்த எங்க? மாட்டுத் தொழுவத்தில். யார் யார்? பரலோகத்தில் வீற்றிருந்தவர், உன்னதமானவர், உன்னதமானவர், சர்வ வல்லவர். 91ஆம் சங்கீதம் 2வது வாசிக்கும் போது உன்னதமானவர், சர்வ வல்லவர், சர்வ வல்லமை உள்ள கர்த்தர். வெளிப்படுத்தல் 1:8 வாசிக்கும் போதும் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். நான் அல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறேன், ஆதியும் அந்தவுமாக இருக்கிறேன் என்பதாக திருவுளம் பற்றுகிறார். அது மாத்திரமல்ல, சர்வ ஞானம் படைத்தவர், தாம் ஒருவரே ஞானமுள்ளவர் என்பதாக யூதா நிருபம் 25வது வாசிக்கிறோம். மகா ஞானமுடையவர், அனந்த ஞானமுடையவர் என்பதாக எபேசியர் 3வது எனும் 10வது எண்ணுகிறேன். அனந்த ஞானமுடையவர், அனந்த ஞானம், அளவில்லாத ஞானமுடையவர். 47ஆம் சங்கீதம் 5வது வசனம் வாசிக்கிறோம். 47ஆம் சங்கீதம் 5வது வசனம்.
நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபலமுள்ளவருமாய் இருக்கிறார்.
அவர் மகா பெரியவர், மகாபலம் உள்ளவருமாயிருக்கிறார்.
அவருடைய அறிவு அளவில்லாதது.
அவருடைய அறிவு அளவில்லாதது. ஆண்டவர் சர்வ வல்லவர், சர்வஞானம் படைத்தவர், மகா பெரியவர், வானங்கள் அது வானங்களும் கொள்ள மாட்டாத மகா உன்னதர். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 66வது 2வது வாசிக்கும் போது வானம் என சிங்காசனம், பூமி என பாதப்படி, சர்வ வியாபகர், சர்வ அதிகாரம் உடையவரும் கூட. மத்தேயு 28வது 18வது வாசிக்கும் போது சகல அதிகாரத்தை உடையவர் அவர்.
சகல அதிகாரம் அவருக்குரியது. அவர் எங்கே வீற்றிருக்கிறார்? பரலோகத்தில் அவர் வீற்றிருக்கிறதான இடம் எங்கே? மகா பரிசுத்தமான ஸ்தலம். மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அது சேரக்கூடா ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். இவன் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள எட்டி பார்க்க முடியாது. தேவ.